MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு டெல்லியில இருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு ராஜகோபாலன் அவர்கள் நம்முடன் இணைந்து இருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
நமஸ்காரம். நமஸ்காரம்மா. எம்ஜிஆர் தொலைக்காட்சியினுடைய அது யூடியூப் சேனலுக்கும் kcpalanisamy அண்ணனுக்கும் யாழினிக்கும் என்னுடைய மனமார்ந்த நமஸ்காரங்கள். இன்று நாம் விவாதிக்க இருக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட் மேட்டர் மிக மிக பரபரப்பானது, சூடானது, சுறுசுறுப்பானது.
நன்றி
என்னுடைய கருத்துக்கள் சில அதிமுக தலைவர்களையும் தொண்டர்களையும் ஒரு அதிர்ச்சி வைக்கக்கூடிய அளவிற்கு சில ரகசியங்களை நான் இன்று உடைக்க இருக்கிறேன்.
சார். இந்த அதிமுக உட்கட்சி பிரச்சனை நாளுக்கு நாளுக்கு பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்கு. சசிகலா அவர்கள் கூட ரீசெண்டா சுற்றுப்பயணம் எல்லாம் மேற்கொண்டிருக்காங்க. இந்த பிரச்சனைகள் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதிமுக மிக மிக தொண்டர்கள் பேஸ்டு கட்சி. அதிமுக கட்சி என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டிலிருந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த கட்சி ஆரம்பித்ததிலிருந்து நான் அதை அடிக்கடி நேரடியாக பல தலைவர்கள், அம்மையார் ஜெயலலிதாவிடம் கூட நான் பேசியிருக்கிறேன் பல முறை. ஐயா எம்ஜி ராமச்சந்திரன் இதை தந்தபோது அங்கே தணிகாச்சலம் ஸ்ட்ரீட்ல அவர் வீடு இருக்கும், அதில் போன் அவரே எடுப்பார், பெரியவர் எம்ஜிஆரே. நாங்கள்லாம், நான் தினமணி நிருபராக இருந்தேன் சென்னையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி மூணு, எழுபத்தி நாலு வயதில், அது எழுபத்தி நாலு வருடங்களில். என்னுடைய சுந்தரேசன் என்று ஒருவர் இருந்தார். அவர்தான் எம்ஜிஆருக்கு மிக மிக நெருக்கமாக இருந்தவர். துரை என்று இருந்து பேரும் தான் எனக்கு நிறைய சொல்லுவாங்க. அந்த எம்ஜிஆர் வளர்த்த கட்சி, அம்மையார் ஜெயலலிதா வளர்த்த கட்சி, இரண்டு பெரும் புள்ளிகள் வளர்த்த கட்சி இன்று மிகவும் பரிதாபமான நிலையில் இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியினுடைய ஒரு ஒரு போக்கு, அவருக்கு ஒரு அணுகுமுறை, சிறுபான்மைகளை வைத்து ஓட்டு வாங்கலாம் என்று சொல்லியும் அது உண்மைதான். அவருடைய அப்ரோச்சில் அவர் ரைட்டா இருப்பார். ஆனாலும் நான்கு ஐந்து சிதறுகளாக சிதறிவிட்டது அம்மையார் ஜெயலலிதா அடை அகால மரணத்திற்கு பிறகு. ஓ பன்னீர்செல்வம் ஒரு தனி வழியை கண்டுபிடிக்கிறார். எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய கையில் இரட்டை இலை சின்னத்தையும் பொக்கிஷத்தையும் வைத்துக் கொண்டு பேண்டராக்ஸ் பாக்ஸ் அவர் கையில் தான் இருக்குது. நல்ல பண சேமிப்புகள் அம்மையார் விட்டு விட்டு சென்றது. ஐயா ஜெயலலிதாவும் அம்மையார் ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் சேர்த்து வைத்த சொத்துக்கள் பல, அதையெல்லாம் அவர் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கார். இந்த பின்னணியில் பார்த்தால் அதிமுக என்பது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பரம விரோத கட்சி. அதிமுக வந்து எம்ஜிஆர் இருக்கத்தையும் சரி, ஜெயலலிதா இருக்கத்தையும் சரி, கொஞ்சம் சாஃப்ட் இந்துத்துவா கட்சி அது.
பிஜேபியினுடைய ராமர் கோவிலும் பிஜேபியினுடைய article three seventy abrogation in Kashmir, இது ரெண்டுத்தையும் அம்மையார் ஜெயலலிதா மனமார்ந்து வாழ்த்துக்கள் தெரிவித்தும் ஆதரித்தும் தன்னுடைய எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோலே போட்டாங்க. இத்தனை பின்னணி உள்ள கட்சி இன்று இப்படி சிறந்து இருக்கிறது. நாங்க கேட் நீங்க இப்ப கேட்ட கேள்விக்கு வர அக்ஷ இதை யாழினி நீங்க கேட்டீங்க. டெல்லியில் இரண்டு கட்சிகள், தேசிய கட்சிகள், பாஜகவும் சரி காங்கிரசும் சரி, அதிமுகவில் இருக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனையை பற்றி நன்றாக அலசி வருகிறார்கள். இதில் லாபம் அடைய போவது பாஜகவாக இருப்பினும் நஷ்டம் அடைய போவது காங்கிரஸ். எடப்பாடி பழனிசாமி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தலுக்கு முன்பாக காங்கிரஸ் தன்னுடன் வந்து விடுமோ என்ற ஒரு ஆவேசத்திலும் ஆத்திரத்திலும் இருந்தார். ஆனால் காங்கிரஸ் அது பக்கம் போகவே இல்லை, இபிஎஸ் பக்கம் போகவே இல்லை, ஸ்டாலினுடன் தொடர்ந்தார்கள். தொல் திருமாவளவன் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை எடப்பாடி பழனிசாமிக்கு அதிகரித்து கொண்டே வந்தது. அந்த சமயத்தில் அவரும் ஏமாற்றி விட்டார். இந்த விஷயத்தில் பொதுமக்களும் ஏமாற்றி விட்டார்கள். இருப்பினும் பொதுமக்கள் அதிமுகவை பற்றி நன்ற அபிப்பிராயம் வைத்திருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி தோல்வியுற்றது மாபெரும் ஒரு அதிர்ச்சியைத்தான் தந்தது. டெபாசிட் போயிடுது, பத்து எலெக்ஷன்ல பத்து டெபாசிட் போயிடுச்சு. இது அவருடைய தலைமையை கேள்விக்குறியாக்கிவிட்டது. இந்த பின்னணியில் பார்த்தால் காங்கிரஸ் அதிமுகவுடன் போகவே போகாது இனிமேல். என்னதான் அவர் எடப்பாடி பழனிசாமி ட்ரை பண்ணாலும் போகாது. இருப்பினும் பாஜகவுடைய மத்திய அரசாங்க மத்திய அரசாங்கத்தை நடத்த பாஜக, மத்திய பாஜகவினுடைய தலைவர்கள் ஜே பி நட்டா போன்றவர்கள், அமித்ஷா போன்றவர்கள், ஏன் பிரதமர் நரேந்திர மோடி போன்றவர்கள் கூட அதிமுகவுடைய எடப்பாடி பழனிசாமியை மீண்டும் பலவீனப்படுத்துவதற்குத்தான் அவர்கள் இறங்கி இருக்கிறார்கள். அதனால் தான் அண்ணாமலை சொன்னால் எடப்பாடி பழனிசாமி பச்சை துரோகி என்று. இந்த பின்னணியில் பார்த்தால் ஏதோ எடப்பாடி பழனிசாமிக்கும் அமித்ஷாவிற்கும் இருக்கக்கூடிய தகராறு தான் இது பூதமாக வெளித்து வந்திருக்கிறது. அதுதான் எனக்கு கிடை நான் அமித்ஷா அவர்களிடம் நேரடியாக கேட்டேன். கதவு திறந்திருக்குன்னு சொன்னாரே தவிர அவர் ஒன்றும் கான்ட்ரடிக்ட் பண்ணல. எடப்பாடி பழனிசாமி எங்களோடு வந்தால் நல்லதுன்னு தான் அவர் நினைச்சிட்டு இருந்தார் கடைசி மட்டும். ஆனால் வெளியே போறது எடப்பாடி பழனிசாமி தான். அந்த சிறுபான்மையர் வாக்கு வங்கிக்காக தான் அவர் நினைச்சாரு. உடனே இது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான கதவை திறக்கும் என்று. ஆனா அது கதவை மூடியாச்சு, ஜன்னலை மூட்டாங்க பொதுமக்கள். இனி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி அப்ரோச் பண்ண போறாங்க? நான் இதெல்லாம் ஒரு பேக்ரவுண்ட் கொடுத்ததுக்கு காரணம் என்னன்னா யாழினி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது திமுகவை ஒழித்து கட்ட வேண்டிய நிலைமைக்கு வந்திருக்கிறது பொதுமக்கள்.
மின்சார கட்டண உயர்வு, அதையும் தவிர டாஸ்மாக் ஊழல்கள், டாஸ்மாகிலிருந்து கள்ளச்சாராயம், கள்ளக்குறிச்சி சாராயம் எல்லாம் போய் போதை மருந்து பொருட்கள், அதையும் தவிர அதானி அம்பானி என்று ராகுல் காந்தி சொல்லி சொல்லி பார்த்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்திலேயே எட்டு குட்டி அதானிகள் இருக்கிறார்கள், பத்து அம்பானிகள் இருக்கிறார்கள். டி ஆர் பாலு போன்றவர்கள், தயாநிதி மாறன் போன்றவர்கள், ஜெகத்ரட்சகன் போன்றவர்களுக்கெல்லாம் கொழுத்த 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 பணம் இருக்குது. இதையெல்லாம் வைத்துக்கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது சாதாரணமானது அல்ல. எப்படி நடந்து முடிந்த தேர்தலில் பொதுமக்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தார்களோ திமுகவினுடைய தரப்பிலிருந்து, நடந்து முடிந்த நான் சட்டமன்ற தேர்தலுக்கு சொன்னேன், சென்ற வாரம் நடந்ததே அதன். அப்படி இருக்கும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது மிக கடினமானது. ஒரு ஓட்டு வங்கி விகிதத்தை பார்த்தால் வரக்கூடிய நாட்களில் அதிமுகவுடைய ஓட்டு வங்கி குறைந்து விட்டது, திமுகவுடைய ஓட்டு வங்கியும் குறைந்து விட்டது. முதல்ல எழுபத்தஞ்சுலேருந்து எண்பது பர்சன்ட் டாமினேஷன் இருந்தது மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு. இப்போ அம்மையார் ஜெயலலிதா இருந்தபோது நைன்டி ஃபைவ் பர்சன்ட் இருந்தது, karunanidhi இருந்தபோது எயிட்டி சிக்ஸ் பர்சன்ட் இருந்தது டிஎம்கேக்கு ஓட்டு ஸ்ட்ரைக் ரேட்டு கூட. இப்போ பாருங்க, thirty six to forty percent வந்துட்டு ஸ்டாலினுக்கு. ஏடிஎம்கே மிஸ்டர் எடப்பாடி பழனிசாமிக்கு twenty six to twenty eight percent தான் இருக்குது. நான் ஆங்கில தொலைக்காட்சி தமிழ் டைம்ஸ் நவுக்கு ஆலோசகராக இருக்கிறேன். தேர்தல் சமயத்தில் எங்களுக்கு வரக்கூடிய சில டேட்டாக்களை எல்லாம் வைத்து பார்த்தால் தமிழகத்தில் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தல் என்பது ஒரு கூட்டணி ஆட்சியைத்தான் நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. காரணம், திமுகவினால் ஏக்கம் தான் ஏக்தம் அவங்களால வர்றது கஷ்டமா இருக்கும், கூட்டணி இருந்தாலும் கூட. காரணம் என்ன என்று கேட்டால், சீமான் மற்றும் விஜய் ஜோசப் இவங்களெல்லாம் ஓட்டு பிரிக்க ஆரம்பிச்சாங்கன்னா, இப்போ சொன்னாலும் சொல்லாட்டாலும் பாஜகவிற்கு வந்து ஒரு பதினேழு பதினஞ்சு பதினஞ்சுல இருந்து பதினேழு பர்சன்ட் வந்துட்டு, அது ஏசி சண்முகத்தினாலையும் வந்தது, பாரிவேந்தனாலையும் வந்தது இருந்தாலும் கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பதினஞ்சு பர்சன்ட் இருக்குதுங்க இப்ப சதிக்கு. ஸோ ஆக மொத்தம் சீமானுக்கு எட்டிலிருந்து பத்து, பாஜகவிற்கு ப பன்னிரெண்டுலேருந்து பதினஞ்சு, விஜய் வந்துட்டாருன்னா ஒரு எட்டுலேருந்து பத்து, இந்த மாதிரி போச்சுன்னா ஒரு நாற்பது பர்சன்ட் போயிடுச்சுன்னா மீதி அறுபது பர்சன்ட்ல முப்பது முப்பது பர்சன்ட் பண்ணாங்கன்னா டிஎம்கேவும் ஏடிஎம்கேவும் அவங்களால ஆட்சி அமைக்க முடியாது. கூட்டணி ஆட்சித்தான் அமைக்க முடியும். ஒருவேளை அதற்குள்ளாக இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இருக்கக்கூடிய நோக் எதிர்நோக்கங்கள். ஆனாலும் அதிமுகவில் நடக்குது என்ன என்பதை நான் டெல்லியிலிருந்து பார்த்தால் மிக மிக இன்னல்களுக்கிடையே எடப்பாடி பழனிசாமி இருப்பதாகத்தான் எனக்கு செய்திகள் கிடைக்கின்றன. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொதுக்குழுவை அக்டோபரில் கூட்ட இருக்கிறார் என்று நான் கேள்விப்படுகிறேன். அந்த அக்டோபரில் கூட்டப்பட இருக்கக்கூடிய அந்த பொதுக்குழுவில் மீண்டும் அவர் தனக்கு ஆதரவு தேடும் நிலையில் சில முக்கிய அதிமுக தலைவர்கள் எடப்பாடி பழனிசாமியிடம் இருந்து விலகி திமுக பக்கம் சென்றாலும் அல்லது ஒருங்கிணைப்பு பக்கம் வந்தாலும் அல்லது பாஜக பக்கம் போனாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஆக மொத்தம் ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் மூன்று மாதங்கள் மிக மிக குரூஷியல் மந்த்ஸ் ஃபார் ஏடிஎம்கே. அதுதான் என்
சார், நீங்க ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்டான பாயிண்ட் சொல்லிட்டீங்க சார். அதாவது ஆறு முன்னாள் அமைச்சர்கள் என்னதான் போய் எடப்பாடி பழனிசாமி அவர்களை வலியு வலியுறுத்தினாலும் ஒருங்கிணைப்பு குறித்து அவர் விடாப்படியா இருக்காரு அப்படிங்கிற நிலைமைதான் இருக்கா? இல்லாட்டி அதாவது ஆல்ரெடி அவர் நிறைய தோல்விகளை சந்திச்சதுனால முன்னாள் அமைச்சர்கள் அவர் மீது அதிருப்தியில இருக்கிறவங்க எல்லாரும் ஒன்று கூடி கட்சியை விட்டு வெளியேறி புறக்கணிக்கிறதுக்கு எதுவும் வாய்ப்பு இருக்கா சார்?
ரெண்டாவது ஆப்ஷன் தான். நீங்க சொன்னதுல ரெண்டாவது ஆப்ஷன் தான். அவங்கெல்லாம் புறக்கணிப்பது கிடையாது. எடப்பாடி பழனிசாமி அவர்களை டம்ப் பண்ணிடுவாங்க. பொதுச் செயலாளர் பதவிக்கு அவர் முக்கியத்துவம் வாய்ந்திருந்தாலும் அவர் ஏதான ஒரு இந்த பேச்சுக்குழு சமாதான அதாவது இணைப்பு பேச்சுக்குழுவில் பேசினால் நல்லதாக இருக்கும், இல்லையா ஏதாவது ஒரு ஃபார்முலால கொண்டு வந்து இணைப்பு வந்தால்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த முடியுமே தவிர, இதுல பாருங்க, இந்த குழம்பிய கொட்டையில மீன் பிடிக்கிறதுக்கு பாஜக தயாரா இருக்காங்க, திமுக தயாரா இருக்காங்க. பாஜக என்ன நினைக்குது, எடப்பாடி பழனிசாமி இன்னும் ஃபர்தரா வீக்கன் பண்ணிட்டு அந்த இடத்த அவங்க கேப்சர் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒத்து போகக்கூடிய அளவிற்கு எடப்பாடி பழனிசாமியினுடைய அசம்பிளியில் நடக்கக்கூடிய பேச்சுக்கள், எழுத்துக்கள், வர்ணனைகள் எல்லாம் ஒருவேளை அவர் திமுக பக்கம் போகிறாரோ என்ற அச்சம் கூட வர ஆரம்பித்து விட்டது. காரணம், நடந்து முடிந்த சட்டசபை தேர்தலிலும் சரி, சில முக்கியமான இடங்களிலும் சரி, எங்கெங்கெல்லாம் டெபாசிட் போயிருக்குதோ லோக்சபா எலெக்ஷன்ல யாழினி, அங்க திமுகவிற்கு அதிமுக ஓட்டுகள் மைக்ரேட் ஆயிருக்குது, டிரான்ஸ்பர் ஆயிருக்குது. ஸோ ஆக மொத்தம் அந்த டிரான்ஸ்பர் மைக்ரேஷன் ஓட்டு இருக்கு பாருங்க, அது வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பர்சன்ட் போயிடுச்சுன்னா காலம் போக போக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள அது பத்து பர்சன்ட் ஆயிடும். பொதுமக்களிடையே இருக்கக்கூடிய ஒரு எண்ணங்களை தவிர அதிமுக கேடர் கூட டிவைட் ஆயிடுவாங்க. உற்சாகம் குறைந்து கொண்டு வருகிறது. அந்த உற்சாகத்தை ஊக்கப்படுத்துவதற்கான முயற்சிகளை ஓ பன்னீர்செல்வமோ சசிகலாவோ எடப்பாடி பழனிசாமியோ அல்லது ஈவன் கே சி பழனிசாமியோ முன் முன்னெடுக்கவில்லை என்பதுதான் என்னுடைய வருத்தம். அந்த தொண்டர்களிடையே இருக்கக்கூடிய ஒரு அதிருப்தியை மேலும் வளர விடக்கூடாது. அதுதான் ஒரு முக்கியமான பாயிண்ட்டுமா என்னை பொறுத்து மட்டும். ஏன்னா நான் வந்து அம்மையார் ஜெயலலிதா அவருடைய ஒரு ஆளுமை ஆளுமையை நான் நேரடியாக கண்டிருக்கிறேன். இன்றல்ல நேற்றல்ல. ஐயா அடல் பிகாரி வாஜ்பாய்க்கு கடிதம் கொடுப்பதற்கு முன்னதாக என்னிடம் அம்மையார் பேசினாங்க சென்னையிலிருந்து. அந்த நான் சொல்றது nineteen ninety eight ninety nine அந்த மாதிரி சமயத்தில் years of twenty four years ago. அந்த விஷயத்துல கூட கடைசியில் அம்மா நான் வித்ட்ரா பண்றேன்னு பிறகு வைகோவும் சரி பா டாக்டர் எஸ் ராமதாசும் சரி அவங்களும் வித்ட்ரா பண்ணிட்டாங்க. அவ்வளவு ஒரு ஆளுமை பிடித்த அம்மையார் இன்று அந்த கட்சி ஒரு சிதறி விட்டதே என்ற வருத்தமும் எனக்கு இருக்கிறது. யாழினி,
சார், இப்ப செல்லூர் ராஜு அவர்கள் சொல்றாரு, நாங்க என்னதான் கூவி கூவி கேட்டாலுமே வந்து ஓட்டு கிடைக்கல, அது ஒரு குறிப்பிட்ட சமூக மக்கள் ஓட்டு போடல அப்படின்னு சொல்றாரு. அவர் குறிப்பிட்ட சமூக மக்கள் அப்படின்னு சொன்னது முக்குளத்து சமூக மக்களை இல்ல வேற ஏதும் சமூக மக்களை அவர் குறிப்பிடுறாரா?
தேவர் தேவர் சமுதாயத்தை தான் குறிக்கிறார். தேவர் சமுதாயத்தை தான் குறிக்கிறார். அதுதான் அவருடைய எண்ண எண்ண அலைகள். இப்போ ஏடிஎம்கே வந்து அன்பார்ச்சுனேட்லி வட இந்தியாவில் இருந்து பார்த்தால், நான் கூட ஒரு பிரிண்ட் என்று சேகர் குப்தா நடக்கக்கூடிய எழுதக்கூடிய இந்தியன் எக்ஸ்பிரஸில் இருந்து விட கடுகுக்கு நான் எழுதியிருக்கிறேன், தேவர் கம்யூனிட்டி கவுண்டர் கம்யூனிட்டி கட்சி ஆகிவிட்டது அதிமுக. அது ஒரு மிக மிக வருத்தமான ஒரு சூழ்நிலை. இதை பாருங்க, ஒரு பலாப்பழத்திலிருந்து ரெண்டரை லட்சம் ஓட்டு வாங்கிட்டார் அவர், மூணு லட்சம் ஓட்டு வாங்கிட்டார் ஓ பன்னீர்செல்வம். அங்கேயும் எடப்பாடி பழனிசாமி போய் ஓ பன்னீர்செல்வம் அஞ்சு பேர் நிற்க வச்சார், ஒன்றும் நடக்கலை. ஆக மொத்தம் அந்த இருவருக்கிடையே இருக்கக்கூடிய சமாதான போக்கு வந்தால்தான் அதிமுக மெர்ஜர் வருமே தவிர இல்லாம வராதுங்க. ஓ பன்னீர்செல்வமும் சசிகலாவும் எடப்பாடி பழனிசாமியும் ஒரு அறையில் உட்கார்ந்து கொண்டு பேச வேண்டும். அதற்கான முயற்சிகளை இந்த தூதுக்குழு செய்தால்தான் நடக்குமே தவிர அதுக்கு இன்னும் ரெண்டு மூணு மாசம் பிடிக்குமா அந்த ஒரு வெற்றி அடைவதற்கு. இந்த தூதுக்குழு இருக்க அம்மை ஒரு பீஸ் கமிட்டி, அந்த பீஸ் கமிட்டி எடுத்துன்னு போனாங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சந்திக்க மாட்டார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவருக்கு வந்து சசிகலாவை கூட சேர்த்துன்னு ஓ பன்னீர்செல்வம் சேர்த்துக்க மாட்டார், அவ்வளவு விரோதம் இருக்குது. அந்த அந்த பாயிண்ட் யார் வந்து ஒரு ஒருங்கிணைப்பு செய்யறதுக்கு there is no tall leader in A D M K. அதை அமித்ஷா செய்ய பார்த்தார், அமித்ஷா தோல்வி அடைந்து விட்டார்.
சார், இவ்வளவு தோல்விக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமை பொறுப்புக்கு ஆபத்து இருக்கா இல்லையா சார்? ஏன்னா நீதிமன்றமும் சொல்லிருச்சு, இது தேர்தல் ஆணையம் சொல்லிருச்சு, அவர் தான் பொதுச் செயலாளர் அப்படின்னு. அவருடைய அந்த தலைமைக்கு ஆபத்து வருமா வராதா சார்?
என்னை பொறுத்த மட்டும் அவர் சிறந்த அரசியல்வாதி, பற்பல ஆண்டுகளாக அமைச்சராகவும் இதே முதலமைச்சராகவும் நாடாளுமன்றத்தில் எம்பியாகவும் இருந்திருக்கிறார், எம்எல்ஏவாக இருந்திருக்கிறார். அவருக்கு அரசியல் என்பது புரியும். எவ்வளவு முக்கியத்துவம் மு க ஸ்டாலினுக்கு அரசியலில் தருகிறோமோ அத்தனை முக்கியத்துவம் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிறது. அவர் தடம் புரண்டு விட்டதனால் தான் இது மாதிரியான ஒரு தடங்களுக்கு அவர் எதிர்நோக்க ஆகிறார். அவருக்கு தலைமைக்கு கேள்விக்குறி வந்துவிட்டது. தலைமையில் அவர் நீடிப்பாரா நீடிக்க மாட்டாரா என்பது அக்டோபர் மாதம் நடக்கக்கூடிய அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்குழுவில் தான் தெரிந்து கொள்ள முடியும். அவர்கிட்ட ஸ்ட்ரென்த் இருக்குது. இந்த செல்லூர் ராஜெல்லாம் சொல்றாங்க, தவிர திருப்பி அவங்களோட போயிடுவாரு. ஏன்னா ரெட்டையில சிம்பிள் இருக்குதுமா. நீங்க என்னதான் சொன்னாலும் he will align with E P S only.
நன்றி சார், எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி.
நன்றி நன்றி நன்றி.